எல்லாருக்கும் வணக்கம். மற்ற ரசிகர்கள் மாதிரி கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகமோ இல்லை கற்பூரமோ காட்டுற மாதிரியான ஒரு ரசிகனாக நான் இருக்க விரும்பலை. எனக்கு என்ன வருமோ, என்னால் எது முடியுமோ அது வந்து தலைவருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வீடியோவில் வர டப் ஸ்மாஷ்லாம் நான் வந்து தலைவருக்கு சமர்ப்பிக்கின்றேன், இல்லை வந்து அர்ப்பணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Prabu Talkies அப்படிங்கிற யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்துங்க.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. பாய்.
I can talk English, I can walk English, I can laugh English, you bloody fellow. Vaiyapuri in Tamil becomes Vaipuri in English and Belpuri in Hindi.
Ashok, நீ இது வரைக்கும் இந்த அண்ணாமலை நண்பனை தான் பார்த்திருக்க. இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற. இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவன் என்ன ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்னை ஒம்பு கிழக்காதீங்க. ஒம்பு கிழத்தா நான் சொல்றதையும் சேவேன், சொல்லாததையும் சேவேன்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்றது இல்ல. நட்புன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? நண்பன் என்னன்னு தெரியுமா உனக்கு? சூர்யான்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? உன்கிட்ட முன்னாடி ஒரு தடவை சொல்லிருக்கேன், உனக்காக என் உயிர் கொடுப்பேன். எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
இன்னொரு தடவை இந்த பக்கம் நான் உன்னை பார்த்த பார்த்த இடத்துலயே குழி தோண்டி புதைச்சிடுவேன்.
ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன்.
மனுஷன் படிச்சதுலயே உருப்படியான ரெண்டே விஷயம், ஒண்ணு நான், இன்னொன்னு நீ.
தமிழ் படங்களை இங்க மரல் வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ kabali அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி kabali நினைச்சியாடா? கபாலிடா.
சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனாரோ kabali அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு. கபாலிடா.
மகிழ்ச்சி.